அதெல்லாம் கூடுதல் தம்பி வந்து அப்படி பேசியிருக்க கூடாது அவருகா கொஞ்சம் சில கருத்துக்களை எடுத்து வைப்பார் அவர் ஆனாலும் ஏடிஜிபிஐ அருண் அவர்களையும் அந்த பெண் காவலர்களையெல்லாம் இணைச்சு பேசிடக்கூடாது அதை தவிர்த்துருக்கலாம் தம்பி அதுக்காக அவர் மேலே கஞ்சா வச்சு எப்படி கஞ்சா வந்தது இத்தனை நாள் அவர்கிட்ட கஞ்சா இல்லையா தென்னால கஞ்சா வந்துருச்சு வரைக்கும் கூட வரவே சரியா சவுக்கு வேலை அதெல்லாம் இல்ல சிறைக்குள்ள வச்சு அடிக்கிறது ரொம்ப ஒரு என்ன அந்த விபத்து இந்த இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு உயிர் பயத்தை கொடுக்குது வெளியில போய் பேசாம இருக்கணும் பேசக்கூடாது அப்படின்னா அச்சப்படுத்துறதுக்கான வேலைத்திட்டங்கள் இந்திய பிரதமர் போலவே இந்திய பிரதமர் போலவே தமிழகம் முதல் செய்தியாளர்களை செய்தியாளர்களை சந்திக்கவே தான் பாக்குறேன் வேற எதுவும் நீங்கள் என்ன கேள்வி நீங்கள் இவ்வளோ கேள்வி கேட்குறீங்க நாங்கள் பதில் சொல்கிறோம்ல நீங்கள் எழுப்புற கேள்விக்கு பதில் ஏதாவது இருக்குமா அப்புறம் எப்படி சந்திப்பாங்க பத்தாண்டு கால ஆட்சியில் ஒரு சாதனையை கூட சொல்லி ஒத்த சாதனையை சொல்லி ஓட்டு கேட்க முடியாது பிரதமர் எப்படி பிரசை மீட் பண்ணுவார் எப்படி மீட் பண்ணுவார் சொல்லுங்கள் பணம் செல்லாதுன்னு நீங்கள் அதுக்கு நீங்கள் சொன்ன காரணங்கள்ல ஏதாவது ஒன்று நடந்துருக்கா பயங்கரவாதம் ஒழிஞ்சிருச்சு நீங்கள் அதுக்கு என்னைய ரைடு விட்றீங்க கருப்பு பணம் ஒழிஞ்சிருங்க அதுக்கப்புறம் இன்கம் டேக்ஸ் ரைடு இடி ரைடெலாம் ஏன் வருது ஏன் வருது எல்லாமே ஃபால்ஸ் கோப்பு எல்லாமே பொய் பிளாக் நீங்கள் நீங்களே ஆறாயிரத்தி இரநூத்தம்பது கோடி நீங்கள் எல்லா எங்கெங்கே இடி ரைடு விட்டீங்களோ அந்த நிறுவனத்திட்டெல்லாம் காசு வாங்கியிருக்கீங்க அப்புறம் ராகுல் காந்தி பிரதமராக வந்து பாகிஸ்தான் வந்து விரும்புகிறாங்க ஆதரவு தெரிவிக்கிறாங்க மாதிரி பிரதமர் மோடி குற்றச்சாட்டு வைக்கிறார் அதே மாதிரி பிரச்சாரத்தில் பிரதமர் மோடியுடைய பேச்சை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க நான் கேட்குறதே இல்லை எனக்கு புரிய நல்லது ஒரு தடவை புரிஞ்சது வரப்புயாரா நீர் உயாரா அப்படின்னா அதோட முடிச்சுட்டேன் நான் எனக்கு என்ன புரியும் எப்படி பாக்குறீங்க